திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகபிரியார் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வெளுத்தி கொண்டு திருஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு என் அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று திருவருளும் குருவருளும் நமக்கு திருப்பேணுதுறை என்ற திருப்பந்துறை தலத்து பதிகத்தை சிந்திப்பதற்கு துணையாக இருக்கின்றது. இது சோழ நாட்டு தென்கரை தலம். கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் போற பாதையில இருக்குது. திருப்பெருந்துறையிலிருந்து இதை வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காக பேணு பெருந்துறை என்று இது வழங்கப்படுகிறது. சுவாமி பேரு சிவானந்தேஸ்வரர் என்றும் பிரணவேஸ்வரர் என்றும் இருக்கின்றது. அம்பாளுக்கு மங்களாம்பிகை, மலையரசி என்ற திருநாமங்கள். கல்வெட்டுல வந்து சுவாமியுடைய திருநாமம் வந்து பேணு பெருந்துறை மகாதேவர் என்றும், அம்மைக்கு வந்து கல்வெட்டுல வந்து மலையரசி அம்மை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தல விருட்சம் வந்து வன்னி, தீர்த்தம் வந்து மங்கள தீர்த்தம், அது கோயிலுக்கு எதிரே இருக்கு அப்படின்னு பாக்குறோம். பிரம்மனும் உமாதேவியாரும் முருகப்பெருமானும் வழிபட்ட சிறப்புடையது இந்த தலம். சோழ மன்னன் மனைவி ஆகியோருக்கெல்லாம் இங்கே பிரகாரத்திலே விக்கிரகங்கள் வைக்கப்பட்டுள்ளது என்று பார்க்கின்றோம். பழமையான ஒரு முருகப்பெருமான் உருவமும் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சின்முத்திரையோடு தியான நிலையில இருக்கக்கூடிய தண்டபாணி ரொம்ப அருமையா இருக்காரு இந்த தலத்துல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தாற் போல மங்கள தீர்த்த கரையில இரட்டை விநாயகர் சன்னதி இருக்கு. இந்த கோயில்ல உள்ள பிஷாடனரும் சிறப்பான மூர்த்தி. அவருக்கு வந்து சித்திரை பரணியில அமுது படையல் நடைபெறுகிறது அப்படின்னு பாக்குறோம். செங்கல் கோயிலா முதல்ல இருந்திருக்கு, அப்புறம் கரிகால் சோழன் தான் இத கற்கோயிலாக கட்டியுள்ளார் என்று கல்வெட்டு தெரிவிக்கிறது என்று பார்க்கின்றோம். சரி, இந்த அளவிலே இதனை சிந்தித்துக் கொண்டு இப்போது பல பதிகத்தை பார்க்கலாம். திருஞான சம்பந்த பெருமான் திருவீழிமிழலையில் எழுந்தருளியிருக்கும் போது பெருகு புனல் சூழ்ந்த திருப்பேணு பெருந்துறையை வழிபட திருவுள்ளம் கொண்டு அங்கு சென்று வழிபடும் போது பைமா நாகம் என்னும் இந்த பதிகத்தை அருளி செய்தார் என்று பார்க்கின்றோம். இப்போது முதலாவது பாடல்.
பைமா நாகம் பன்மலர் கொன்றை பன்றி வெண் கொம்பொன்று பூண்டு செம்மாந்து ஐயம் பெய்க என்று சொல்லி செய்தொழில் பேணியோர் செல்வர் அம்மா நோக்கிய அந்தளிர் மேனி அறிவை ஓர் பாகம் அமர்ந்த பெம்மா நல்கிய தொல் புகழாளர் பேணு பெருந்துறையாரே என்பது பாடல். இந்த உடம்பு எடுத்த பிறவி பயன், அதனால நம்ம என்ன செய்யணும், அதை தவறாம செய்யணும். அப்படி செய்கின்ற அடியவர்கள் எல்லாம் செல்வம், அவர்களுக்கு செல்வர் போன்றவர் பெருந்துறையார் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த பிறவி, இந்த உடம்பு எடுத்திருக்கோம் அப்படின்னா நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கவனம் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி முறைப்படி நம்ம தவறாமல் வழிபட்டு வந்தோம் என்றால் நமக்கு செல்வர் போன்றவர் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு அந்த பாடல்ல. இப்போ திருப்பேணு பெருந்துறையில இருக்கக்கூடிய இறைவர் படம் பொருந்திய பைமா நாகம்னா படம் பொருந்திய பெரிய நாகம், அது போக பல மலர்களோடு இணைந்த கொன்றை மலர், அதோட மட்டும் அதான் பன்மலர்னு சொன்னதுனால அப்புறம் வெண்மையான பன்றி கொம்பு இதெல்லாம் அணிஞ்சு செம்மாப்பு உடையவராக பல இல்லங்களுக்கு சென்று ஐயம் இடுக என்று கேட்டு ஐயம் இட்ட கடமையாளர்களுக்கெல்லாம் அவர் செல்வர் போன்றவராக இருக்கிறார். மேலும் அழகிய மான்விழி போன்ற விழிகளையும் தடை போன்ற மேனியும் உடைய உமையம்மையை ஒரு பாகத்தில் கொண்ட தலைவராகவும் திகழ்கிறார். நிலைத்த பழமையான புகழ் உடையவர் நம் பெருமான். அவருடைய புகழுக்கு என்னைக்கும் குறையே கிடையாது இல்லையா? சரி, இப்போ அதுல கொன்றை சொல்லும் போது பன்மலர்னு சொன்னதுனால தும்பை ஊமத்தம்பு அதையும் சேர்த்துக்கிடலாம். செம்மாந்து அப்படிங்கிற சொல்லுக்கு இருமாந்து அல்லது பெருமிதத்தோடு அப்படின்னு பொருள் வைத்துக் கொள்ளலாம். இப்போ பிச்சை இடும் போது பிச்சை இடுகன்னு தாழ்ந்த முகத்தோடு இறங்கிய முகத்தோடு சொல்லணும். ஆனா இவர் இருமாந்து சொல்கிறார் அப்படின்னா ஏலாமல் ஏற்கின்ற இறைமை தோன்றுவதற்காக. அவர் இன்னும் பிச்சை ஏற்றுத்தான் காலம் கழிக்கணுங்கிற தன்மையெல்லாம் அவருக்கு கிடையாது. அப்போ கடமை தவறாதவர்க்கு செல்வத்துள் செல்வமாய் பெருமான் இருக்கிறார் என்பது நம் கடமை. என் கடன் பணி செய்து கிடப்பது தன் கடன் அடி ஏனையும் தாங்குதல்க அப்பர் சுவாமி வாக்கையும் நினைவில் கொள்ளலாம். அப்ப தொழில் பேணியோருக்கு செல்வராக பெருமான் இருக்கின்றார். அவருக்கு என்ன தொழில்னா அருள் வழங்கக்கூடிய தொழில்.
மான் அப்படிங்கிறது அழகிய மான் போன்ற அப்படின்னு அர்த்தம். அடுத்து அந்தளிர் மேனினா அழகான தளிர் போன்ற மேனிகளை உடையவள் என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்போது இரண்டாவது பாடல். மூவருமாகி இருவருமாகி முதல்வனாய் நின்ற மூர்த்தி பாவங்கள் தீர்தர நல்வினை நல்கி பல்கணம் நின்று பணிய சாவமதாகிய மால்வரை கொண்டு தன்மதி மூன்றும் எரித்த தேவர்கள் தேவர் எம் பெருமானார் தீதில் பெருந்துறையாரே என்பது பாடல். இப்போ அந்த குற்றமற்ற பெருந்துறையில தீதில் பெருந்துறை என்று அந்த தலத்துக்கு ஒரு அடைமொழி கொடுக்கிறார். குற்றமற்ற அந்த பேணு பெருந்துறையில விளங்கக்கூடிய எம் பெருமானார் மூவரும் ஆகி என்றால் யாரு? மும்மூர்த்திகள், அரி, அயன், அரண் இல்லையா? அதாவது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். அந்த மூன்று பேரும் முத்தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல்ங்கிற முத்தொழில்களை செய்யும் போது மூவருமாய் அவங்கள அதிட்டித்து நிற்கிறார் இல்லையா? அதிட்டித்து நின்று அந்த தொழிலை அவர்களை திறம்பட செய்ய வைக்கிறார். அதற்கு அடுத்தாற் போல இருவருமாகின்னு சொல்லும் போது இப்போ அழித்தல் அந்த ஒடுக்கம் முடிஞ்சாச்சு. அப்ப ஒடுங்கிய உலகம் மீளவும் தோற்று வைக்கும் போது சக்தியோட சேர்ந்து சிவபெருமான் வந்து சக்தியோட சேர்ந்து இதை செய்யறாரு. அதனால இருவரும் ஆகி அப்படின்னு சொல்றாரு. புனர் உற்பவம் செய்யும் போது சிவம் சக்திங்கிற ரெண்டாகி. அடுத்து என்ன? முதல்வனும் ஆகி அப்படின்னா என்ன? இவர்களுக்கு வேறாக நிற்கக்கூடிய பரசிவமாகவும் ஆகி. பாவங்கள் தீர வினையெல்லாம் ஓஞ்சு ஆன்மாக்கள் பெத்த நிலையில நில்லா, அதனால தீவினைகள் நீங்கி நிற்க பரங்கருணை தரங்கடலான பெருமான் நல்வினைகளை அவர்கள் செய்யும்படி அருள்கிறார். ஒரு நல்ல காரியத்தை, ஒரு புண்ணிய காரியத்தையும் நாம நினைச்ச மாத்திரத்துல செய்ய முடியாது. எப்படி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்றோமோ எல்லாத்துக்கும் அவருடைய அனுகிரகம் நமக்கு கண்டிப்பா வேணும். சுவாமி சங்கல்பம் பண்ணணும், அப்பதான் நமக்கு அது சித்திக்கும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப எல்லோருக்கும் தலைவராக இருப்பதுதான் முதல்வன் சொல்லக்கூடியது. அப்ப நம் பாவங்கள் தீர நல்வினைகளை, அது தீர்ந்த உடனே நல்வினைகளை அழித்து 18 கணங்களும் நின்று பணிய என்ன பண்றாரு? மேருமலையை வில்லாக கொண்டு, வரைனா மலை, இந்த இடத்துல மேருமலையை குறிக்கிறது, சாவம்னா வில்லு, அதனால அதை வில்லாக கொண்டு மும்மதில்களையும் இல்லையா, தன் மதில் மூன்றும் எரித்தன்னு சொல்றாரு, அதை எரித்த தேவ தேவர் என்று தேவர்களுக்கெல்லாம் தேவரானவர் எம் பெருமானார் என்று மிக அழகாக அதிலே இந்த பாடலிலே பெருமானுடைய பராக்கிரமத்தை எல்லாம் அழகாக நமக்கு எடுத்து காட்டியுள்ளார் சீகாழி பிள்ளை. இனி மூன்றாம் பாடல். செய்பூ கொன்றை கூவிள மாலை சென்னியுள் சேர் புனல் சேர்த்தி கொய் பூங்கோதை மாதுமை பாகம் கூடி ஓர் பீடுடை வேடர் கைபோல் நான்ற கனிகுலை வாழை காய் குலையில் கமுகு ஈன பெய் பூம்பாழை பாய்ந்து இழித்தேறல் பில்கு பெருந்துறையாரே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறார் என்று போது பார்க்கலாம். சரி, இப்போ யானையோட கை போன்ற நீண்ட வாழை குலையில் பழுத்த பழங்கள். வாழை குலைக்கு யானையோட கைய ஒப்பாக சொல்வது ஒரு மரபு, அதத்தான் இதுல சொல்றாரு. அப்ப அந்த நீண்ட வாழை குலையில் பழுத்த பழங்களும் காய்த்த குலைகளிலும் பழுத்த பழங்களிலும் கமுகு மரங்களின் பூம்பாலைகளில் ஒழுகும் தேன் பாய்ந்து பெருகுது. எங்க பேணு பெருந்துறையிலன்னு சொல்றாரு. அப்ப வாழை குலையில கமுகு ஈனன்னு சொன்னா ரெண்டும் ஒத்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னு அழகா உணர்த்துறாரு நமக்கு. சரி, அதை சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு? அங்க இருக்கக்கூடிய பெருமான் கொன்றை பூ மாலையும் முதல்ல சொல்லியிருக்கு இல்லையா, செய் பூங்கொன்றைன்னு கொன்றை பூ மாலை, அடுத்து கூவிள மாலை, இதையெல்லாம் தலையிலே அணிந்து கங்கையை ஏற்றுக்கொண்டு இல்லையா, புனல் சென்னியுள் அப்படின்னு வருது இல்லையா, புனல்னா நீரு, கங்கையை ஏற்றுக்கொண்டு பூமாலை சூடிய உமையம்மையை தன் உடலின் ஒரு பாகமாக கொண்டு அதனால அம்மையப்பர் அப்படிங்கிற பெருமை உள்ள உருவத்தோடு இருக்கின்றார் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். அப்ப உமையொரு பாகம் வைத்த வேடர் இவர் என்று அவர் என்ன செய்கிறார்? செய்மாலை என கூட்டி புனைய பெற்ற மாலை அதை அணிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். சென்னினா தலைன்னு நமக்கு தெரியும். கொய் பூங்கோதை என்ன கொய்யப்பட்ட பூவால் இயன்ற மாலை. பூவை முதல்ல பறிக்கணும், அப்புறம் மாலை தொடுக்கணும். அதை அழகா சொல்லியிருக்காங்க. பீடுடை வேடர்னா பெருமை பெற்ற வேடத்தை உடையவர் என்று. கை என்றால் நம் கையை நினைச்சுக்கிடக்கூடாது, யானையோட துதிக்கை அத மாதிரி வாழைக்குலை இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறார். சரி, இப்போது மூன்றாவது பாடல் சிந்தித்தாயிற்று. இனி நான்காம் பாடல். நிலனோடு வானும் நீரோடு தீயும் வாயுவும் ஆகி ஓர் ஐந்து புலனோடு வென்று பொய்மைகள் தீர்த்த புண்ணியர் வெண்பொடி பூசி. நலனோடு தீங்கும் தானலதென்றி நன்கெழு சிந்தையராகி மலனோடு மாசும் இல்லவர் வாழும் மல்கு பெருந்துறையாரே என்று சொல்லுகிறார்.
என்ன பொருள் வருகிறது என்று பார்த்தால் நமக்கு தெரியும் பஞ்சபூதங்கள், நிலம், அதுல முதல்ல நிலம் கொடுத்திருக்கு, ரெண்டாவது ஆகாயத்தை தான் வானம்னு கொடுத்திருக்கு, அப்புறம் நீரு, அப்புறம் தீ, அப்புறம் காற்று, வாயுங்கிறது காற்று. அந்த பஞ்சபூதங்களோட வடிவாக பெருமான் இருக்கிறார். பஞ்சபூத தலங்களே நமக்கு இருக்கு. அதற்கு மட்டும் இல்லாமல் ஐந்து புலன்களையும் வென்றவராக இருக்கிறார். நமக்கு புலன்லையே பொறிகலங்கி நெறிமயங்கி இருக்கும்னு இவரே பாடியிருக்காரு. ஆனா அவரு அதுல சிக்காம இருக்காரு. சரியா? புலன்களை வென்றவராக. அடுத்து என்ன சொல்லியாச்சு? பொய்மைகள் தீர்ந்த புண்ணியர்னு சொல்றாரு. பொய்மையே கிடையாது அவற்றை, அவர் புண்ணியரா இருக்காரு. அந்த பெருமான், அந்த அந்த புண்ணியராக வாழக்கூடிய பெருமான் எப்படி இருக்கார்? வெண்பொடி பூசி திருவெண்ணீர் அணிந்து நன்மையும் திண்மையும் அவரால் அன்றி வருவதில்லைன்னு நல்லுள்ளம் கொள்பவராக, மலமாசுக்கள் தீர்ந்தவராக. மலன் அப்படின்னு ஒரு சொல் வருது இல்லையா கடைசி வரியில. மலன் அப்படின்னா அது வந்து ஆணவத்தை குறிக்கும், அடைமொழி இல்லாம சொன்னா. அடுத்து மாசுன்னு சொன்னது வந்து மாயையையும் கர்மத்தையும் குறிக்குது. அப்போ அதெல்லாம் தீர்ந்து வாழக்கூடிய அடியவர்கள் நிறைந்த பேணு பெருந்துறையார் ஆவார் என்று அதுல முடிக்கிறார். அப்ப பூதங்கள் ஐந்தாக இருக்கிறார், புலன்களை வென்ற புண்ணியராக இருக்கிறார். அந்த பூதங்கள் ஐந்தும் தன்மாத்திரைகளாகிய ஐம்புலன்களையும் வென்று பொய்மை நீங்கிய புண்ணியர் நம்முடைய பெருந்துறையார் அப்படின்னு நீங்க கொண்டு கூட்டிக்கிடலாம். அவர் புண்ணியராக இருக்கிறார், பொடி பூசி இருக்கிறார், இறை சிந்தையராகி இல்லையா, மாசில்லாதவர்களாய் வாழக்கூடிய பெருந்துறை என்று அந்த அத்தகையோர் வாழ்ந்த பெருந்துறை என்றும் அதை சொல்லிக் கொள்ளலாம். சரி, அதனால பொய்மைகள் தீர்ந்தன்னா அழியும் தன்மையாகிய அந்த விஷய சுகங்கள்ல பற்றற்ற நலனோடு தீங்கும் தான் அல்லது இன்றி, நன்மையும் தீமையும் இறைவனை அன்றி வேறொன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கணும். நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே என்பார் மணிவாசக பெருந்தகை. அது போல நன்றுடையானை தீயதிலானே என்பார் நம்முடைய தேவாரத்திலேயே அந்த சொற்களை எல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். சரி, ஆக அதையெல்லாம் மனதிலே கொண்டு இறைவனுடைய திருப்பாத கமலங்களை நன்றாக இறுக தழுவி கொண்ட மனம் உடையவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று ஒரு குருநாதராக நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். சரி, இனி ஐந்தாம் பாடல்.
பணிவாய் உள்ள நன்கு நாவின் பக்தர்கள் பக்திமை செய்ய துணியார் தங்கள் உள்ளம் இல்லாத சுமடர்கள் சோதிப்பு அறியார் அணியார் நீலம் ஆகிய கண்டர் அரிசில் உறிஞ்சு கரைமேல் மணிவாய் நீலம் வாய் கமழ் தேரல் மல்கு பெருந்துறையாரே என்பது பாடல். இதுவும் எதுக்கு பாடிடலாம்? நீலகண்டர் அப்படிங்கிற பிரதோஷத்துக்கு பாடிடலாம். இந்த கருத்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, அரிசில் ஆற்றுல வந்து அலைகள்லாம் மோதக்கூடிய கரைகள் அமைஞ்சிருக்கு. அதுல நீலமணி போன்ற நிறம் அமைந்த குவளை மலர்கள், அதோட வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய தேன் வந்து நிறையக்கூடிய பேணு பெருந்துறை இருக்கக்கூடிய பெருமான். அதுதான் ரொம்ப முக்கியம். முதல் வரி வந்து பணிவாய் உள்ள நன்கெழு நாவின் பக்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? பணிவுடைய துதிப்பாடல்களை பாடக்கூடிய நன்மை தழுவிய நா, அவரோட பெருமையைத்தான் நம்ம பாடணும். நமக்கு நாக்கு அதனாலதான் தரப்பட்டிருக்கு. அந்த பக்தர்கள் அன்போடு வழிபடுவதற்கு பெருமான் எளியவராக இருப்பார். அதாவது நல்ல திருமுறைகளை ஓதி வழிபடுவோருக்கு எளியவராக இருப்பார். துணிவற்றவர்களாக தங்கள் மனம் பொருந்தாத அறியாமை உடையவர்களாய் உள்ளவர்கள், அவங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு அரியவராக இருப்பார். ஓயாதே உள்குவான் உள்ளிருக்கும் உள்ளானை என்றும் ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானை என்று திருவாசகத்துல வர்றதை நம்ம பார்க்கிறோம். அதே கருத்து தான் இங்கேயும் தொனிக்குது. அழகிய நீல நிறம் பொருந்திய கண்டத்தை உடைய நீலகண்டராக பெருமான் திகழ்கின்றார் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். இனி ஆறாம் பாடல். எண்ணார் தங்கள் மும்மதில் வேவ ஏவலம் காட்டிய எந்தை விண்ணோர் சார தன்னருள் செய்த வித்தகர் வேத முதல்வர் பண்ணார் பாடல் ஆடல் அறாத பசுபதி ஈசனோர் பாகம் பெண்ணான் ஆயவார் சடையண்ணல் பேணு பெருந்துறையாரே என்று முடிக்கின்றார். அப்போ என்ன சொல்ல வருகிறார் என்று பார்த்தால், பேணு பெருந்துறையில இருக்கக்கூடிய இறைவர் தம்மை மதியாதவர்கள், அதாவது அவருடைய பெருமையை உணராதவர்கள் யாரு? திரிபுராதிகள் தான். அதனால திரிபுரத்தாசுரர்கள் தான். அதனால அவங்களுடைய முப்புறங்களும் எரிந்து அழியும்படி வில்வன்மை காட்டிய எந்தையார் என்று சொல்லுகிறார். அழகா ஏவலம் அம்பின் வன்மை, அம்பின் வலிமையை காட்டினவரு அப்படின்னு. அவர் எங்க அம்பெல்லாம் எடுத்தாரு? ஈரம்பு கண்டிலும் ஏகம்பர் தன் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி வர ஒன்றும் பெருமிகை உந்தி வர என்று திருவாசகத்திலே வரும். அவருக்கு அது எல்லாம் அதெல்லாம் சிரிச்சே அழிச்சிட்டாரு. சரி, அப்படிப்பட்ட பெருமான் விண்ணோர்கள் சார, விண்ணோர்கள் தான் தன்னை வந்து அடைய அவர்களுக்கு அருள் செய்த வித்தகர், வேத முதல்வர். அது மட்டும் இல்லாமல் இசை நலம் எழுமிய பாடல்களோடு ஆடி மகளும் பசுபதியாய ஈசனுமாக இருக்கிறார். அதாவது பண்ணார் பாடல் அறாத பசுபதி ஈசன் என்று சொல்லுகிறார். அந்த பெருமான் ஒரு பாகத்துல பெண்ணை உடையவராக இருக்கிறார், ஒரு பாகத்தில் ஆண் உருவில் இருக்கிறார். நீண்ட ஜடைமுடியுடைய தலைவராக நமக்கு இருக்கிறார். வார்சடைனா நீண்ட ஜடை அப்படின்னு பொருள். எண்ணார்னா யாரு? சுவாமியை நினைக்காதவங்க திரிபுராதிகள் தான். அதனால இவங்களை போன்றவங்க தான் என்ன செய்வாங்கன்னா அன்பர்களை விட்டு வேறுபடாம இருக்கணும். அப்படி இல்லாம இருந்துகிட்டு சுமடர் முதல பாட்டுல சொன்னார் பாத்தீங்களா, அறிவற்றவர்கள் ரொம்ப ஏதுக்களால எடுத்த மொழிகளால தன்னோட அறிவை கொண்டு சோதிச்சு பார்ப்பாங்க. அளவைகளால் சோதிச்சாலும் அவர் கிடைக்கவே மாட்டாரு அப்படின்னு அழகா போன பாடலையும் சொல்லியிருந்தாரு. அதே கருத்து தான் இதுலயே வருது. அந்த போன பாடல்ல வந்த தேரல் என்ற சொல்லுக்கு தேன் என்று பொருள். சரி, அடுத்து இப்போது ஏழாவது பாடல். விளையார் உள்ளம் நன்கு எழு நாவில் வினைகெட வேதம் ஆரங்கம் பிழையா வண்ணம் பண்ணிய ஆற்றால் பெரியோர் ஏத்தும் பெருமான் தழையார் மாவின் தாழ் கனி உந்தி தன் அரிசில் புடை சூழ்ந்து குழையார் சோலை மெல்நடை அன்னம் கூடு பெருந்துறையாரே என்பது பாடல். சரி, இந்த பாடல் நமக்கு இப்போது எதை உணர்த்துகிறது என்று பார்க்கலாம். தழைத்த மாமரத்திலிருந்து உதிர்ந்த பழங்களை உருட்டிட்டு வருது எது? குளிர்ச்சியான அரிசிலாறு. அந்த கரை அருகே சூழ்ந்து விளங்கக்கூடிய தளிர்கள் நிறைந்த சோலைகள். இந்த குழை அப்படிங்கிறதுக்கு தளிர்னு போட்டு, அதனால சூழ்ந்து விளங்கக்கூடிய தளிர்கள் நிறைந்த சோலைகள்ல மெல்லிய நடையை உடைய அன்னங்கள் என்ன செய்தான் கூடி விளங்குது. அழகாத சொல்லி அந்த திருப்பேணு பெருந்துறை இறைவர் விருப்பம் பொருந்திய உள்ளத்தோடு நன்மை அமைந்த நாவின் கண் தம் வினைகட 4 வேதங்களையும் 6 அங்கங்களையும் பிழையின்றி முன்னோர் ஓதி வரும் முறையில பெரியோர் ஓதி ஏத்தக்கூடிய பெருமான். அப்ப சுவாமிக்கு 4 வேதம் 6 அங்கம் ரொம்ப முக்கியம். 4 வேதம் 6 அங்கம் ஆனாய் போற்றின்னு சொல்வார் இல்லையா அப்பர் சுவாமி. அது போல அப்ப கனிந்த உள்ளத்து அடியார்கள் வேதம் ஓதி ஏத்தும் பெருமான் இவர் என்று அழகா சொல்றாரு. அந்த விளையார் உள்ளம்னா விரும்புதலை பொருந்திய உள்ளத்தோடு நாவில் வேதம் ஆரங்கம் பிழையா வண்ணம் வினைகட பண்ணிய ஆற்றால் அப்படின்னு கொண்டு கூட்டிக்கிடணும். அரிசிங்கிறது அங்குள்ள அரிசிலாற்றை குறிக்கிறது இந்த பாடல்ல அப்படின்னு பார்க்கணும். இப்போது எட்டாவது பாடல்.
பொன்னங்கானல் வெண்திரை சூழ்ந்த பொறுகடல் வேலி இலங்கை மன்னன் ஒல்க மால்வரை ஊன்றி மாமுரண் ஆகமும் தோளும் முன்னவை வாட்டி பின் அருள் செய்த மூவிலை வேல் உடை மூர்த்தி அன்னம் கன்னி பேடையோடு ஆடி அணவு பெருந்துறையாரே என்பது பாடல். ஆண் அன்னம் வந்து பெண் அன்னத்தோடு ஆடி கூடி மகிழக்கூடிய பேணு பெருந்துறையில் இருக்கக்கூடிய பெருமானானவர் அழகான கடற்கடை சோலைகளும் வெண்மையான கடல் அலைகள் சூழ்ந்துள்ளதும் நான்கு புறமும் கடல் அலையே வேலியாக, அந்த கடலையே வேலியாக உடையதுமான இலங்கை மாநகர் மன்னனாகிய ராவணன் தளர்ச்சி அடையும் பொருட்டு ஒல்க இல்லையா, அவன் தளர்ச்சி அடையுமாறு பெரிய கைலை மலைய கால் விரலால் ஊன்றி அவனுடைய சிறந்த வலிமையுடைய மார்பு தோள்கள் இதெல்லாம் வலிமை குன்றும்படி செய்தார். அதன் பின்பு அவனுக்கு அருள்கள் செய்தார். மூவிலை வேலை, மூவிலை வேல் அப்படிங்கிறது திரிசூலத்தை குறிக்குது. இதுல என்ன தொனிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர்களோட முனைப்பை, தன் முனைப்பை அடக்கி ஆட்கொண்டு அருள் வழங்கக்கூடியவர் நம்முடைய பெருமான் என்று அழகா எடுத்து சொல்லியிருக்கு. தன்னோட மார்பையும் தோளையுமே ராவணன் நம்பி இருந்தான். அதனால அதெல்லாம் பயனற்றதுன்னு இறைவன் காட்டவும் தன்னோட ஏலா தன்மை அவனுக்கு நன்றாக புரிந்தது, தலைவனோட சிறப்பு புரிஞ்சுது. அவருடைய ஆற்றலை உணர்ந்த பின்பு சாமகீதம் பாடி அவர்கிட்ட அருள் பெற்றான் என்பது நமக்கு தெரிந்த வரலாறு. அணவு என்ற சொல் வந்து கலக்கின்ற அப்படிங்கிற பொருள். கூடி இருக்குதுலயே ஆண் அன்னமும் பெண் அன்னமும் கூடி இருக்குதுலயே அதை குறிக்கிறதுக்கு அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். இனி ஒன்பதாவது பாடல். புள்வாய் போழ்ந்து மாநிலம் கீண்ட பொறுகடல் வண்ணனும் பூவின் உள்வாய் அல்லிமேல் உறைவானும் உணர்வறியான் உமை கேழ்வன் முள்வாய் தாளின் தாமரை முட்டின் முகமலர கயல் பாய கள்வாய் நீலம் கண்மலரேக்கும் காமர் பெருந்துறையாரே என்பது பாடல். இந்த பாடலை நமக்கு என்ன உணர்த்துறாருன்னா, முட்களை உடைய தண்டின் மேல் தாமரை மொட்டுக்களின் இனிய தாமரை மொட்டுல இனிய முகம் போல அழகா மலர, அதுல கயல் மீன் வந்து பாய, தேனை உடைய நீல மலர் வந்து கண் மலர ஒத்து இருக்கிறதுனால மாதர்களின் மலர்ந்த முகங்களை போல தோற்றம் தரக்கூடிய இந்த பேணு பெருந்துறையில இருக்கக்கூடிய பெருமான் கொக்கு வடிவம் கொண்ட பகாசூரனின் வாயை பிளந்தும் இல்லையா, அதாவது திருமால் செஞ்சது கிருஷ்ண அவதார காலத்துல பகாசூரன் என்பவனை வாயை பிளந்து கொன்ற வரலாறு. புல்லுங்கிறது பறவை, இந்த இடத்துல கொக்க குறிக்குது.
ஆனா அந்த வரலாறையும் எடுத்து சொல்லிட்டு அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்றாரு, நில உலகை தோண்டியும் இல்லையா, அது வந்து நிலம் கீண்டதுங்கிறது வராக அவதாரத்துல அடிமுடி தேடும் போது செஞ்சது. அதனால அதையும் சொல்லி கடல் வண்ணனாகிய திருமால் தாமரை மலரின் அக இதழ்கள் மேல் உறையக்கூடிய நான்முகனும் உணர்ந்து அறிவதற்கரியவர் யாரு, உமையின் கேள்வர் கணவர் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, அல்லி என்று சொல்லும் போது அக இதழை குறிக்கிறது. தாமரை மொட்டு வந்து இன்முகம் மலர, அதாவது தாமரை அரும்பு மாதிரி இனிய முகம் மலர அப்படின்னு அழகா எடுத்து காட்டியிருக்காரு. நீலம் வந்து கண்ணை ஒக்குது, கயல்விழியை ஒக்க இல்லையா? அதனால மாதர் முகம் போல அழகா இருக்கு இந்த பேணு பெருந்துறை பாக்குறதுக்கு அப்படின்ட்டு கொண்டு வர்றாரு. சரி, இனி 10வது பாடல். குண்டும் தேரும் கூரை களைந்தும் கூப்பிலர் செப்பிலர் ஆகி மெண்டும் மெண்டர் மெண்டவை கண்டு மெண்டு செய்யாது விரும்பும் தண்டும் பாம்பும் வெண்டலை சூலன் தாங்கிய தேவர் தலைவர் வண்டுந்தேனும் வாழ்பொழில் சோலை மல்கு பெருந்துறையாரே என்பது பாடல். குண்டு அப்படிங்கிறது குண்டர்கள், அதாவது சமணர்களையும், தேர் அப்படிங்கிறது தேரர்கள், அதாவது பௌத்தர்களையும் குறிக்குது. தம் ஆடைகளை களைந்த, கூரைனா ஆடை, கூரை களைந்தனா ஆடைகளை களைந்தும், அப்புறம் வந்து என்ன செய்றாங்க, பல்வகையான விரதங்களை எல்லாம் மேற்கொண்டும், அதாவது மிண்டும் மெண்டர் மெண்டவை கண்டு மெண்டு செய்யாது விரும்பும் சொல்றார். மிண்டர்னா வம்பர், மிண்டுன்னா குறும்பு, செய்ய வேண்டியதெல்லாம் செய்ய மாட்டாங்க. கூப்பிலர் அப்படின்னா கை கூப்பி வணங்க மாட்டாங்க. செப்பிலர் அப்படின்னா வாயை திறந்து சுவாமியோட புகழ பாட மாட்டாங்க. அதனால அவங்களை எல்லாம் என்ன சொல்றாரு, வம்பர் என்று மிண்டர் என்று சொல்லுகிறார். மிண்டுனா குறும்புன்னு பார்க்கும். ஆக பல்வகையான விரதங்களை மேற்கொண்டு கைகூப்பி வணங்காதவர்களாக, திருப்பெயர்களை கூறாதவர்களாக, வம்பு செய்யக்கூடிய இயல்பினராக வீணான தவம் செய்கிறார்கள். அவர்களோட மாறான செய்கைகளை கண்டு அவற்றை மேற்கொள்ளாது சிவநெறியை விரும்புங்கள் என்று உணர்த்துகிறார். ஏன்னா சமணர்களோட கூட்டத்தை ஒடுக்கிறதுக்கு தான் இவர் அவதரித்தார். அப்புறம் யோக தண்டம் இருக்கு இல்லையா, யோக தண்டம், பாம்பு, தலைமாலை, சூலம் இவற்றையெல்லாம் ஏந்திய தேவர்களின் தலைவராகிய நம்முடைய இறைவன் வண்டுகளும் தேனும் நிறைந்து வாழும் பொழில்களும் சோலைகளும் நிறைந்த பேணு பெருந்துறையில் இருக்கிறார்.
என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். இப்போது நிறைவு பாடல். கடையார் மாடம் நன்கெழு வீதி கழுமல ஊரன் கலந்து நடையார் இன்சொல் ஞான சம்பந்தன் நல்ல பெருந்துறை மேய படையார் சூலம் வல்லவன் பாதம் பரவிய பத்திவை வல்லார் உடையாராகி உள்ளமும் ஒன்றி உலகினில் மன்னுவர் தாமே என்பது பாடல். என்ன சொல்கிறார் என்று பார்த்தால், நல்ல வாயில்களை உடைய மாட வீடுகள், நன்கு அமைந்த வீதிகளை உடைய கழுமலம் என்ற ஊரில் தோன்றியவன் என்று சொல். கடை என்றால் வாயில் என்று அர்த்தம். அதனால அதை சொல்லி அடுத்து என்ன சொல்லிட்டாரு, கலந்து இல்லையா அப்படின்னு சொல்றாரு. அன்புகோடு கலந்து இன்சொல் நடையோடு பாடக்கூடிய ஞான சம்பந்தன் என்று தன்னை சொல்லி, நல்ல பேணு பெருந்துறை மேவிய வலிய சூழப்படையில் உள்ள இறைவன் திருவடிகளை பரவி போற்றிய இந்த பதிக பாடல்கள் பத்தையும் யார் ஓதுகிறார், முதல் பாடல் கடைசி பாடல்ல 10 பாட்டையும் ஓதணும். அவங்க எல்லா நன்மைகளும் உடையவராக மனம் ஒன்றி உலகில் நிலையான வாழ்வை பெறுவார்கள். நிலையான கொஞ்சம் இந்த மண்ணுங்கிறது அதாவது வினை போகத்துக்குரிய காலம் வரைக்கும் பூத உடலோடும் அதன் பின்பு புகழ் உடலோடும் நிலை பெறுவார்கள். இருக்கிற வரைக்கும் நல்ல நீண்ட வாழ்வார்கள், நோய் நொடி இல்லாம அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. ஆக இந்த பதிகத்தை ஓதி பெருமான் அருள் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு, வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று வாழ்த்து பாடலை பாடி, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் செவிமடுத்த சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.